குடிமகன்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்க தேவையில்ல. ஏன்னா அவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சிகள் இந்த வீடியோவில் காத்திருக்கு. அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துட்டு சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியான செய்தி இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய ஒயின் ஷாப் வந்துட்டு ஸோ காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 10 மணி வரைக்கும் வந்துச்சு. இதனால் வந்துட்டு வேலைக்கு போகிறவங்கலாம் குடிச்சிடுறாங்க. ஸோ இதனால் அவங்களுடைய வேலையெல்லாம் கெடுது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா இந்த டைமிங்கை ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் போட்டு, சரி இதுக்கப்புறமா வந்துட்டு 12 மணிக்கு தான் ஒயின் ஷாப்பு திறக்கணும், ஸோ 12 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமிங் ஷெடியூலில் முன்னாடி வச்சுது. இதுக்காக என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போயிடுவாங்க, திரும்பி வரும்போது தான் குடிப்பாங்க, அதனால அவங்க வேலை கெடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் பிளான் வந்துட்டு நம்மளுடைய கவர்மெண்ட்டு போட்டுச்சு. ஸோ இருந்தாலும் அதெல்லாம் வந்துட்டு ஓவர்டேக் பண்ணுற மாதிரி பிளாக்லலாம் வாங்கி குடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய குடிமகன்கள் ஒரு லைட்டாக வந்துட்டு ஒரு சைடு வழியே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி இதுக்கப்புறமா வந்துட்டு இதையும் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடம் தான் ரொம்பவே ஆபத்தான இடம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஒயின் ஷாப் வந்துட்டு மத்தியானம் இல்லைங்க, ஈவினிங் 2 மணிக்கு தான் வந்துட்டு திறக்க போறாங்க. ஈவினிங் 2லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் தான் ஒயின் ஷாப் இதுக்கப்புறம் திறந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறமா 12 மணிக்கு ஒயின் ஷாப்பு திறக்காது அப்படின்றத ரொம்பவே அதிகாரப்பூர்வமாக இன்னும் ஒரு சில வாரங்களில் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வெளியிட போகுது. ஸோ இதனால வந்துட்டு கண்டிப்பாக குடிகாரர்கள் எல்லாமே பயங்கரமாக போராட்டம் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ எதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடியை வந்துட்டு உடனே நிப்பாட்ட முடியாதுன்னு பல பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு மதுவிலக்கு, அதாவது பூரண மதுவிலக்கு என்பது தமிழகத்துல சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றது உண்மைதாங்க. உடனே இதை வந்துட்டு செய்ய முடியாது, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இதை நிறுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் கவர்மெண்ட் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா டைமிங்கை கம்மி பண்ணிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா ஒயின் ஷாப் வந்துட்டு மத்தியானம் 2 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 10 மணி வரைக்கும் தான் இருக்க போகுது. இன்னும் வர காலங்களில் இன்னும் படிப்படியாக வந்துட்டு குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்து வருவதாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.